Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு. இந்த வாரத்தில் வந்து கோல்சாரம்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான், சப்தமத்தில் வந்து சுக்கிர பகவான், அதாவது துலாத்தில், விருச்சிகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள், சனி பகவான் மகரத்திலையும் மீனத்தில் வந்து ராகு பகவானும் இருக்கார். இந்த வாரம் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் வந்து மக நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியிலிருந்து விசாக நட்சத்திரம் துலாம் ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த மூன்று ராசிகளுக்கும், அதாவது சிம்மம், கன்னி, துலாம் இந்த மூன்று ராசிக்கும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் புத பகவான் வந்து விருச்சிக ராசியிலேயே இருக்கார். வக்கரகதியில் இருக்கிறவர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இதுதான் வந்து இந்த வாரத்தினுடைய கிரகச்சாரம் மாற்றங்கள். சரி, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல விசேஷ நாட்கள்னும் பொழுது அஞ்சாம் தேதி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பார்த்தோம்னா கால பைரவ அஷ்டமி அப்படின்னு வருது. அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி ரொம்பவும் விசேஷம். கால பைரவர் அஷ்டமி, அதாவது பைரவ அஷ்டமி வந்து அஞ்சாம் தேதி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதற்கு பிறகு பார்த்தேனால் ஏகாதசி எட்டாம் தேதி அன்னைக்கு சர்வ ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலம். ஸோ இந்த ஏகாதசி ரொம்பவும் விசேஷம், பெரிய ஏற்றம் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தினுடைய கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் தேதி திரையோதசி, அதாவது திரையோதசின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தோம்னா பிரதோஷ காலம்னு சொல்லுவோம். சிவபெருமானுக்கு உகந்த காலமாக சொல்லக்கூடியது. சிவன் கோயில் எல்லாம் வந்து அந்த அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் வந்து ஒரு பெரிய அதை வந்து சேவிச்சுட்டு வர்றது, அதாவது தீபம் ஏற்றுவாங்க, அதை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும். சரி, இந்த வாரம் பார்த்தாலேயானால் யார் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் இருக்குது. அதற்கப்புறம் கும்பராசிக்காரர்களுக்கு எட்டாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்குது. அதற்கப்புறம் மீன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டு மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அதனால் பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் அரை டம்ளர் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு வாங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, உங்களுக்கு வந்து என்னுடைய என் என்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். கும்பராசிக்காரர்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான். ஏழரை சனி நடந்துன்னு இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். உங்களுடைய ஜென்மத்துக்கு வரப்போகிறார். சிறு சிறு உடல் தொல்லைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான். தேவையற்ற செலவுகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானும் வந்து சுபர்கள் யாரும் பார்க்காம இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல் நலத்தில் சற்று செட்பேக் வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்க கேது மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு ஷேர் மார்க்கெட், இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் பெரிய அப அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தொழில், மைனிங் தொழில் இதில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதும் குரு பகவானால் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்க முடியறதும் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக திருமண யோகம் இருக்குது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக வாய்க்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். மூணு கிரகங்களும் இருந்து செவ்வாய் ஆட்சி பெற்று போகிறதுனால இந்த ரியல் எஸ்டேட்டு, கருங்கல், செங்கல் இந்த மாதிரியான ஜல்லி விற்கிறது, அதை தவிர வந்து இந்த தாறு, அதை தவிர வந்து மைனிங் இண்டஸ்ட்ரி இதிலெல்லாம் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம். விண்டு மில் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான் ஆறாம் இடத்தின் அதிபதி. அதாவது உங்களுடைய எதிரி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தின் அதிபதி உங்களுடைய சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி கார்த்தால வரலும் சமசப்தமத்தில் இருக்கார். குரு சந்திர யோகம் அமையிறது. ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் கைகூடும். உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்குன்னு புதிய பைசா வாங்கக்கூடிய, அதாவது லோன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். புதிய லோன் மூலமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பத்தாம் இடம் வலுத்து போயிருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த தொழிலாக இருந்தாலும் பெரிய ஏற்றமாக இருக்கும். இதை தவிர வந்து இந்த இது சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. சுற்றுலா கூட்டி செல்லக்கூடிய இந்த கைடுன்னு சொல்லுவா இல்லையா, அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். கேதுவோட சம்மந்தப்படுறார்.
எட்டாம் இடத்தில் கேதுவோட சம்மந்தப்படுறார். ஆறாம் தேதி காத்தாலேருந்து எட்டாம் தேதி ராத்திரி வரலும் இருக்கார். ஒரு ஒம்பதரை பத்து மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம், புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். ஆனால் ஆனா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறதன் மூலியமாக இவ்வளவு நாள் பணம் வராமல், அதாவது கடன் கொடுத்தது வராமல் இருந்தது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து எட்டாம் தேதி ராத்திரியிலிருந்து பத்தாம் தேதி இரவு ஒரு பன்னெண்டு மணி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பெரிய ஏற்றத்தை அவர் கொடுப்பார். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கார். அதாவது இந்த கும்ப லக்னத்துக்கு, கும்பராசி கும்ப லக்னத்திற்கெல்லாம் பார்த்தீங்களே ஆனால் சுக்கிரன் வந்து மிகப்பெரிய யோகாதிபதி. இவரே வந்து நாலு ஒம்போதுக்கு வர்றதுனால ஒம்போதுக்கு வர்றதுனால பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். அவரோடு சேர்ந்து சந்திரனும் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் மூலியமாக திடீர் பணவரவு வரும். எதை தொட்டாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுக்கு புதிய வீடு மனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தேன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஏன்னா கால பைரவ அஷ்டமி வேறு வருது. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.